பலூனை மாத்து.
கேம் நேம் பலூனை மாத்து.
பலூனை
ஓகேவா? யார் ஃபர்ஸ்ட் விளையாட போறாங்க?
சாபுத்திரி போட்டு பாப்போம்.
ரொம்ப டிம்மா இது.
நீங்க மேல போய்
ஆ ஓகே. ம் சித்துவா, எல்லாரும் அவங்கவுங்க நேமை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க.
மாதவன்.
உங்க பேர் சொல்லுங்க.
கவிஸ்ரீ.
உங்க பேரு?
காமாட்சி.
காமாட்சி. காமாட்சி.
கீர்த்திகா.
தர்சன். மாதவன். சஸ்வின்.
வாங்க எல்லாரும் சாப்பு திரி போடுங்க.
வாங்க சாபுத்திரி போடுங்க.
அந்த ஃபோனை எடுத்துக்கோங்க.
இந்த ஃபோனில் தான் எப்பயும் வீடியோ எடுப்போம். இன்னைக்கு இந்த ஃபோனில் எடுப்போம்.
ஏன்ட குடுறா? இங்கிட்டு இங்கிட்டு.
சாபுத்திரி.
நம்ம இங்கிட்ட வந்துருவோம் நம்மளா.
சாபுத்திரி. சாபுத்திரி. பட்டை. காமாட்சி தான் ஃபர்ஸ்ட். காமாட்சி கேம் விளையாடு.
டைம் ஆன் பண்ணு. இரு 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 இரு, ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேன்.
டைமர் ஆன், டைமர் ஆன்.
கரெக்டாக சொன்னாக்க. ஏ 2012 அவங்க அப்பா.
டைமர் நான் தெரியாதா?
காமாட்சி, இந்த கேம் விளையாட உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஃபோன்லையா? எந்த ஸ்கூலு?
டைம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆ சொல்லுங்க.
ஸ்டார்ட். காமாட்சி, காமாட்சி கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
கரெக்டாக பாலை போகிறாளான்னு மட்டும் கெஸ் பண்ணி பாருங்க.
காமாட்சிக்கு.
காமாட்சி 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 காமாட்சி.
காமாட்சி, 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 காமாட்சி. வேமா விளையாடு. எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
ஃபோனுக்குள்ள வரீங்க.
போன்குள்ள வரீங்க, தள்ளி போங்க. காமாட்சி அவுட்டு.
என்னாச்சு?
அவுட். இது எங்க போவோம்?
அவுட்டு.
சரி எடுத்து போடுங்க. எத்தனை செகண்டில் போயிட்டுருக்காங்கன்னு பார்ப்போம். காமாட்சி 39 10 செகண்டு காமாட்சி விளாண்டுருக்குது.
அடுத்து வாங்க சாபுத்ரி.
நெக்ஸ்ட்டு வாங்க, சாப்புத்திரி போடுங்க. யார் விளாட்றீங்கன்னு பார்ப்போம்.
சா நீ இல்ல. சாபுத்ரி.
வெளி
நாங்க எல்லாம் நீங்க ரெண்டு பேரும். உப்பெங்கா ஊறுகாய் எளியமானி வச்சவங்க பட்டை. நீ தான் கவிஸ்ரீ. ஹாய் சொல்லிட்டு நான் தான் கவிஸ்ரீ இப்ப நாட போறேன்னு சொல்லு. சொல்லு.
சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்க, ஸ்மைல் பண்ணுறீங்க, உங்கள் நேமை சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பலூன் ஆர்ட் விளையாட போறேன்.
கேம்
ஓகே, இது லாக் மாற்றி இருங்க. டைம் செட் பண்ணிக்குவோம். புதுசாக ஸ்டார்ட் பண்ணுங்க.
கவிஸ்ரீ கவிஸ்ரீ
நீ ஆஃப் ஆக முடியும். ஆ ஸ்டார்ட் பண்ணுமா.
ஸ்டார்ட். கவிஸ்ரீ, இந்த கேம் விளையாட உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
கவிஸ்ரீ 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 கவிஸ்ரீ. கை தட்டுங்கப்பா.
போட்ட பலூனை மாற்றி போடுறாங்க.
போங்கடா டேய். வே
சரி, விளையாடுங்க விளையாடுங்க. உங்களுக்கு கடைசியா ஒரு சான்ஸ் கொடுப்போம்.
என்ன கன்ஃபியூஸ் ஆகுதா? லாக் ஆயிராம.
வேமா வேமா.
என்னாச்சு?
குழப்பி குழப்பி. இது இங்கிட்டு வரும், இது இங்கிட்டு வரும்.
கிரீன்.
தப்பு தப்பு, அவுட் அவுட்.
அவுட்டு.
அவுட்டு. எவ்வளோ டைம்
இது ரெண்டு
கவிஸ்ரீக்கு லாஸ்ட் ஒரு சான்ஸ்
எடுத்துட்டாங்க?
40.
கொடுப்போம்.
40 செகண்ட் எடுத்திருக்காங்க.
இது ரெண்டையும் ஒரே கலர் எடுத்துட்டாங்க, அதனால அவங்க அவுட்டு.
சரி ஓகே, நெக்ஸ்ட் வாங்க. நெக்ஸ்ட் யார் போடுறாங்க?
நெக்ஸ்ட் சாபுத்திரி போடுங்க.
சா பாப்பா
காமாட்சியும் கவிஸ்ரீயும் அவுட்டு.
கவி மீனாட்சி இங்கிட்டு வாயா.
சாட் பூ த்ரீ.
சித்து இப்ப
சித்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
என்ன எடுத்தோடனே சித்து வந்துட்டாரு.
சித்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
சித்து சொல்லுங்க,
Hi friends.
இங்கே பாரு சொல்லுங்க.
சித்து, அந்த கேம் விளையாட உனக்கு பிடிச்சிருக்கா?
என் பிரதர் விளையாட போறான்.
சரி விளையாடுங்க.
பலூன் கலர்ஸ் தெரியும்.
இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஸ்டார்ட்.
ஸ்டார்ட் வேமா ஸ்டார்ட்.
சித்து என்ன இவ்வளோ வேகமாக எடுத்து போடுறாரு? கலர்ஸ் ஞாபகம் இருக்கா?
தப்பு அவுட்டு.
அவுட் அவுட்.
சரி இன்னொரு சான்ஸ் கொடுங்க சித்துக்கு.
இன்னொரு சான்ஸ் சித்து.
சித்துக்கு இன்னொரு சான்ஸ். திருப்பி டைமர் ஆஃப் பண்ணு.
ஏ ஓடட்டும். ஏன்னா நீ என்ன ஃபர்ஸ்ட். சரி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட்.
ஒரு பக்கம் க்ரீனு, ஒரு பக்கம் ஆரஞ்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆரஞ்சு
ஏய் அவுட்டு.
அவுட். ரெண்டு சான்ஸ்.
என்ன போடல போடல போடல, அப்பதான் போடுறாரு. இருங்க இருங்க, பொறுமையா இருங்க. அவுட்டு. இப்போ சித்துக்கு என்ன இவ்வளோ டவுட் ஆகுது?
நீ எனக்கே டவுட் ஆவச்சிட்டேடா.
சித்து வேணும் கம்மியா.
அவுட்.
என்ன க்ரீனே திரும்ப க்ரீன்ல வைக்கிறீங்க?
கிரீன் வைக்கிறேன்.
சித்து இங்க பாருங்க, நீங்க தோத்து போயிட்டீங்க. இங்க பாருங்க.
நீ தோத்து பல வருஷம் ஆச்சா?
சித்து தோத்துட்டீங்க.
Better luck next time. Next வாங்க, யார் சாப்புத்திரி போடுறீங்க? போடுங்க, ஓடியாங்க.
நானே
சித்து 1 மினிட் எடுத்திருக்காரு.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு மெதுவா.
நீ ஒரே கலரா வாங்காம வேறு வேறு கலர்ல இருக்கு, அதான்
வா.
இது வர இது இது மூணு.
கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க.
நீ அவுட்டு. நீ சித்துலாம்.
ஓய் 4 3.
சாட் பூ த்ரீ. இதை மட்டும்.
டைமர் ஏன்ட்ட கொடுங்களா?
ஃபர்ஸ்ட் இருந்து ஆன் பண்ணிக்கோங்க.
எங்க அம்மா ஓடி
ஃபர்ஸ்ட் இருந்து ஆன் பண்ணிக்கோ.
ம்
இரு, ரெடியா? நீ இப்போ பேர் சொல்லு.
ஸ்டார்ட்.
ஹாய், நான் சஸ்வின்.
ஆ சஸ்வின் ஸ்டார்ட் பண்ணுங்க. பார்த்து பலூன் உடஞ்சிடாம. தனிப்பா.
இங்கிட்டு கொஞ்சம் பாருங்க.
கேம் விளையாட மும்மரமா இருக்காங்க சஸ்வின்.
முடிஞ்சு.
செகண்டு சஸ்வின் இது வரைக்கும் விளாண்டதுலேயே 1474 செகண்ட்ஸ்.
1
அடுத்து யார் விளையாட போகிறது?
நானும் மாதபாவும் இருக்கோம்.
என்ன இந்த குட்டி பையன், குட்டி பையன் இருக்கார்ல,
சாத் பூ த்ரீ சாத்
3
14 செகண்டு சேவ் ஞாபகம் வச்சுக்கோ.
பூ த்ரீ மாதவா.
14 செகண்ட்.
மாதவன் ஸ்டார்ட் பண்ண போறாரு.
என் பேர் தான் மாதவன். நான் தான் இப்போ விளாட போறேன்.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்டார்ட்.
ரெண்டே யூஸ் பண்ண.
அக்கா ஓக்கானி
யூஸ் பண்ண என்ன சிங்கிளா இல்லை, நாங்கள் டிஸ்கோ.
ஏய், நீ என்ன புதுசாக விளாட்ற? ரெண்டு கை யூஸ் பண்ணாதானே கன்ஃபியூஸ் ஆகும் எது எந்த பக்கம் போடுறதுன்னு.
கை.
ஏய்
கரெக்டா ஸ்டாப் பண்ணு. எத்தனை செகண்டு?
25.
25.
25 செகண்ட்ஸு.
கரெக்டா.
இப்போ லீடிங்கில் இருக்கிறது சஸ்வின் தான் லீடிங்கில் இருக்காரு. அடுத்து விளாட போகிறது யாரு?
நம்ம
ஏ வா.
உப்பு சப்பா.
உப்பு சிக்கா
உப்பங்கா ஊறுகாய் என்ன மாதிரி வைக்கிறீங்க பட்டை. உப்பங்கா ஊறுகாய் என்ன, உப்பங்கா ஊறுகாய் என்ன மாதிரி வைக்கிறீங்க பட்டை. உப்பங்கா ஊறுகாய் என்ன மாதிரி வைக்கிறீங்க பட்டை.
தனியாக வருவியா?
வட்டேன். ஹாய் கவி, உன் பேரை சொல்லு.
நீங்கள் தான்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தர்ஷ.
இங்கே பார்த்து சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தர்ஷ.
ஸ்டார்ட் பண்ணியாச்சா? டைம் போட்டாச்சா? தர்ஷன் கன்ஃபியூஸ் ஆகாமல் போடுவாரான்னு பார்ப்போமா? இல்லை கன்ஃபியூஸ் ஆயிடுவாரான்னு தெரியலையே.
எனக்கு மண்டை.
என்னாச்சு? எந்த கலர் எந்த பக்கம்?
ஹாய்.
எப்பா தம்பி, இங்கே தான்டா இந்த கலர் வரும், இங்கே தான்டா அந்த கலர் வரும், க்ரீன். அது இங்கிட்டு வரும், அது அங்கிட்டு வரும், இங்கிட்டு வரும், அங்கிட்டு வரும்.
நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க கைஸ். நீங்கள் யாராவது சொல்லுங்க எந்த கலர் எந்த பக்கம் வரும்.
கைஸ் மெசேஜ் அனுப்பி விடுங்க, லைவ்ல தான் போட்டுருங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்காண்டி வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல ஏதாச்சும் போடுங்க.
அதுதான் இங்கிட்டு ஒன்றும் இதுதான்.
கரெக்டாக போட்டாரா? ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி செட் பண்ணியிருக்கான்.
அதே தான் போட்டிருக்காரு.
டிஸ்குவாலிஃபை ஆயிட்டாரு. நெக்ஸ்ட் யாரு?
டிஸ்குவாலிஃபைடு பாயிண்ட் தம்பி.
கீர்த்தியா?
Hi friends, my name Keerthina.
லாஸ்ட்டாக கீர்த்தி இருக்காங்க. எல்லாரும் என்ன சொல்றீங்க? கீர்த்தி ஜெயிச்சிருந்தீங்களா? என்ன சொல்றீங்க நீங்கள் எல்லாரும்?
கீர்த்தி அக்கா பெரியவங்கனால நான் ஜெயிக்கிறோன்றேன்.
நீ என்ன சொல்ற காமாட்சி?
காமாட்சி காமாயி
காமாட்சி பேசவே மாட்டாங்க, வைக்கப்படுவாங்க. சஸ்வினு
தெரில எது வருதோ பார்ப்போம்.
உன்னைய லீட் பண்ணிருமா? 17 செகண்டுக்கு முன்னாடியே பண்ணிருமா? கீர்த்தி நீ என்ன நினைக்கிற?
14க்கு முன்னாடி.
பாப்போம் கேம் விளையாண்டு.
சரி ஓகே, ட்ரை பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
3 2 1 ஸ்டார்ட்.
கீர்த்திட்ட யாராவது பேசுங்க, அப்படின்னா தான் கீர்த்தி கன்ஃபியூஸ் ஆகும்.
கீர்த்தியக்கா கீர்த்தியக்கா கீர்த்தியக்கா.
கீர்த்தி மேலே என்ன ஒரு ஆர்வமாக இருக்காங்க. ஏ 13 செகண்டா?
13. 1 செகண்ட்.
உனே லீடு. ஒரு செகண்ட் கீர்த்தி வந்து சஸ்வினை விட முன்னாடி போயிடுச்சு பாருங்க.
பாருங்க, 13 செகண்ட்.
13.35 second, 14.15 second Saswin. அப்போ கீர்த்தி தான் வின்னு. இப்போ நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. பாலை தூக்கிட்டு கீர்த்தி மேலே போக போகுது. போங்க, பாலை தூக்கிட்டு மேலே போங்க. ஆ இருங்க, எத்தனை 10 பால் இருக்கா?
எஸ்.
ஃபஸ்ட்டு வந்தது யாரு? கீர்த்தி. கீர்த்திக்கு 5 பால் கொடுத்துருவோம். 5.
கிரீன்.
ஓகே. செகண்ட் வந்தது யாரு?
சசு.
சஸ்வின்.
தேர்ட் நானு போகாம எனக்கு இருக்குமா?
இன்னும் வந்தாங்க, இந்தாங்க. 5 இருக்கா?
எஸ்.
இதில் 2 எடுத்துக்கோங்க.
இப்படி தூக்கிட்டு போவான்.
தேர்ட் நானு.
ம் இரு இரு. ஆ உனக்கு எத்தனை எடுத்திருக்க?
3.
5 5 எடுத்துக்கோ.
ஆஹா, வின் பண்ணவங்களுக்கு தான் நிறைய சான்ஸு. ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு தான். எத்தனை? அந்த ஒரு பாக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேவா? எத்தனை இருக்கு?
ஒரு கலர் எடு, ஒரு கலர் எடு.
இருங்க இருங்க இருங்க, நீங்கள் இதில் போடுங்க. இதில் எத்தனை வச்சுருக்கீங்க கீர்த்தி?
10.
10 இருக்கா? மாதவனுக்கும் சசுவுக்கும் 5 5.
சசுக்கும் 5 5.
ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மண்டையில பலூன் உடைக்க போறேன். யார் ஃபர்ஸ்ட் பாப்போம்.
எல்லாரும் இங்கே வந்து நில்லுங்க. உங்களுக்கு 5 தான். இங்கே ஓரமாக தூக்கி வைங்க. இங்கே இருக்கட்டும், நீங்கள் மேலே போங்க.
வாங்க வாங்க, நம்ம மாது வா.
நீங்கள் எல்லாரும் கீழே. ஏய் காமாட்சி, நீயும் கீழே வா.
மாது
எங்க மொட்டை மாடிக்கா?
சித்த பாலவை.
ஆச்சி
கீழ போ.
மாது
காமாட்சி
டேய் டேய் மாது.
இங்கே இங்கே மொட்டை மாடிக்கு வேணாம்.
கீழ போ.
கீர்த்தி இங்கே ஆச்சி ஆச்சி மாடியில். ஆ
ஏய் காமத்து கீழ போ.
அப்போ சோக்கர்.
ஏய் அடிங்கப்பா. ஏய் காமாட்சி மேல எதுக்கு போ? காமாட்சி மேல
பஸ் என்ன விலைக்கு போயிட்ட? வேமா வாங்க இந்த பக்கம்.
காமாட்சி தீரா வாங்க. சித்து தீரா வாப்பா.
என்ன கீர்த்தி நீங்கள் தெரியவே மாட்டேங்கிறீங்க.
இப்படி இப்படி எட்டணும்ப்பா.
சரி போடுங்க, மேலேருந்து போடுங்க. எல்லாரும் கீழே போய் நின்றுக்கோங்க.
என்ன உடையவே மாட்டேங்குதே.
மேலே போடாதீங்க.
ஸ்ட்ராங்கா இருக்குங்க.
ஏய் மோதமும்.
பலூன் உடையவே மாட்டேங்குது.
அதான் நீங்கள் தண்ணியை சரியா பிடிக்கல.
உங்க மண்டையில உடைச்சுக்கோங்க.
ரெடியா? முடிஞ்சா? வாங்க கீழே வாங்க.
நம்மளும்
சரி வாங்க. எங்க மிச்சம் யார் அடுத்து? செகண்ட் சஸ்வின் மேலே போங்க. உங்களுக்கு 5 பால் எடுத்துட்டு போங்க. மாதவன் நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
நானும் வருவேன்.
இப்போ எனக்கு 5 பொண்ணு கொடுத்துறேன்.
எனக்கு தான்.
அந்த பாக்ஸ் எடுத்துக்கோங்க.
ஏய் ஏன்னா எனக்கு அஞ்சுடா.
டேய் நீங்க உனக்கு எதுக்குடா?
அம்மா பாருங்க.
சரி விடு அவன் சசு.
விடு, தம்பிக்கு ஒன்று கொடு.
நானும் வரேன்.
இந்த சசு தம்பி கொண்டு போடுறான்.
சசு ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு வா.
சிது கீழே நின்னு. மா அண்ணா போகும்போது போ.
தம்பிக்கு குறாடா, சசு கொடுக்குற.
ஏய் சசி எனக்குடா. டேய் எந்த ஆட்டுலையா? எனக்கு நாலு தான்டா இருக்கு.
வாங்கிட்டு வாங்க. எல்லாரும் கண்ணை மூடிட்டு நிற்கணும். கடை மூடிட்டு ரவுண்டா நில்லுங்க. கடை மூட்டி நில்லுங்க.
நாங்க டான்ஸ் ஆடுவான். தக்கிட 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 தா.
யா ஆய் விழுந்துடாதீங்க பள்ளத்துக்குள்ள. ரெடியா?
கண்ணால கண்ணால குத்தாத நீ என்ன.
என்னடா அவன் உடைப்பான்னு பார்த்தா நீங்களே உங்க மண்டையில உடச்சுக்கிறீங்க. நெக்ஸ்ட் மாதவன்.
ஏய் நானு.
பலூனை ஓட்டு கூட்டி குப்பை அள்ளிடணும்.
எல்லாரும் வாங்க, இந்த டான்ஸ் பாடுவான். எல்லாரும் வாங்க. டான் டன் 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 போடுவோம். வாங்க வாங்க, வேமா வாங்க. நில்லுங்க. ரசவா வா, டான்ஸ் ஆடலாம். வா, முன்னாடி போலாம்.
ஏய் என்ன பண்ண போற?
டான் டன் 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 தக்கிட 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 தக்கிட.
டேய் டேய் காமெடி பண்ணாம
ஏய் கரெக்டா யார் மண்டையில
ஏ கேமரால போட்டுறாங்க.
யார் மண்டையிலுமே படவே இல்ல.
லாஸ்ட்டு பைத்தியம்.
உடச்சு விட்டேன் கைக்குள்ள.
சரி வாங்க வாங்க, கீழே வாங்க. எல்லாரும் சொல்லுங்க. கேம் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாரும் சொல்லிருங்க.
கேம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்ல.
நைனா இப்ப கமெண்ட் பண்ணிருக்கீங்களா? ஏன் யாருமே கமெண்ட் பண்ணல?
எங்களுக்காண்டி கமெண்ட் பண்ணுங்க வேமா. உங்களுக்காண்டி நாங்க ஹார்ட் கொடுக்கணும்ல. வேமா கமெண்ட் பண்ணுங்க.
சரி நாளைக்கு
நாளைக்கு நாங்க இன்னொரு வீடியோ லைவ் வீடியோ போடுவோம். பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Bye friends.
Channel name சொல்லுங்க.
Channel name OMK funs.
OMK
Bye friends.
Bye.
வாங்க, அடுத்த கேம் ரெடி ஆகுங்க.